நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசியோடு தொடங்குகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலனாக மிதுன ராசிக்கு கிரக பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய கும்பராசியிலிருந்து பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்திற்கு சனி பகவான் மாற இருக்கிறார். அதே போல் மே மாதம் பதினாலாம் தேதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக அமர இருக்கிறார். பின்னர் பதினெட்டாம் தேதிகள் ராகுகேதுகள் ராகுகேதுக்கள் ச ராசிக்கு பத்து மற்றும் மூணாம் மூணாம் இடத்திலிருந்து மாறி ராகு பத்தாம் இடத்திலும் கேது மூணாம் இடத்திலும் அமர இருக்கிறார். இந்த கிரக சஞ்சாரத்தின்படி புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும் புதனின் வீட்டில் ராசியாக அமைத்து அமைத்து பிறந்த உங்களுக்கு இந்த பத்தாம் இடத்தில் மீனராசியில் சஞ்சாரிக்கிற சஞ்சாரிக்க போகும் சனி பகவான் அவர் எட்டாம் இடத்து அதிபதியாகவும் செயல்படுகிறார். எட்டு ஒம்பது கூறியவராக சனி பகவான் உங்கள் ராசியில் இருந்து அவர் பத்தாம் பத்தாம் இடத்திற்கு வருவது பார்க்கும் வேளையில் கடினமாக உழைக்க வேண்டி வரும். பணத்தை சம்பாதிப்பதில் சில கஷ்டங்களை சந்தித்தாலும் பணம் தாமதமாக வந்து சேரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். அரசு உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். இடமாற்றம் கேட்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கப்பெறும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் இருப்பை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். உடல் ஆரோக்கியத்திலும் மனைவியிடத்திலும் மற்றும் கூட்டு வியாபாரத்தில் உள்ள நண்பர்களிடத்திலும் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. மற்றபடி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக அமர்ந்து சற்று சோர்வை ஏற்படுத்தினாலும் அவர் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையினால் பல வருடங்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் மகிழ்ச்சியும் குலதெய்வ வழிபாடும் ஏற்படும். தொழில் கூட்டாளிகளில் தொழில் கூட்டாளிகள் மூலம் இருந்து வந்த மனக்கசப்புகள் குருவின் பார்வையினால் அவை அகழும். பள்ளி பிராயத்தில் படிக்க வேண்டிய பிள்ளைகளுக்கும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கும் கல்வி சிறந்து விளங்குவர். தகுந்த படிப்புகளுக்கான கல்லூரிகளில் சீட்டும் அவர்களுக்கு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் உள்ள ராகு பகவானை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் தந்தை வழி உறவு சீர்படும் மற்றும் புண்ணிய தீர்த்த யாத்திரை செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் மாத கிரகங்கள் நகர்வுகளை கொண்டு உங்களுடைய ராசி பலனில் மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த ஒன்பதில் உள்ள ராகு இருப்பதனால் தந்தை வழியில் கொஞ்சம் கவனம் தேவை. பத்தில் சனி இருப்பது உங்களுக்கு வேலையில் சிறு பல பலுவை அதி அதிகாரத்தையும் ப பலுவையும் ஏற்படுத்தும், கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். மற்றபடி லக்கணத்தில் இருக்கின்ற குருவினால் அவர் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையினால் உங்கள் இடத்தை சுத சுபத்துவப்படுத்தும். உடலில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். மற்றபடி மீ மிதுன ராசிக்காரர்களுக்கு இவ்வாண்டு எப்பயும் போலவே செயல்படும். மார்ச் வரையிலும் ப பழைய கிரகங்கள் பார்த்த கிரகங்கள் அதே இடத்திலேயே இருப்பதனால் அதே ராசி பலன்கள் அமைந்தே தீரும். மார்ச்சுக்கு பிறகு தான் உங்களுக்கு அந்த ராசிக்கான இந்த நான் சொன்ன பெயர்ச்சி பலன்கள் அமையும். நன்றி. எல்லாம் வல்ல பஞ்சபூதங்களின் ஆசியை பெற்று நல்வாழ்வு வாழ வாழ்த்துகிறேன். நமசிவாயா.